Hi everyone. எட்டாம் தரம் வரை பாடசாலையில் கல்வி கற்ற மாணவி உயர்தரத்திலே கணித பிரிவிலே 3A சித்திகளை பெற்றதுடன் மாவட்டத்திலே 16ஆம் இடத்தை பெற்று சாதனை புரிந்துள்ளார். சாதாரண தர பரீட்சையிலும் 8A சித்திகளை பெற்றதுடன் உயர்தரத்திலும் 3A சித்திகளை பெற்று இந்த மாணவி சாதனை படைத்துள்ளார். புத்தளம் ஆராய்ச்சி கட்டு பிரதேசத்தை சேர்ந்த மாணவியை பாடசாலையிலிருந்து இடைநடுவில் விலகி வீட்டிலிருந்து தானாகவே கற்றதன் ஊடாக இந்த சாதனை பெறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். புத்தளம் ஆராய்ச்சி கட்டு விஜய கட்டுப்பத்த பிரதேசத்தை சேர்ந்த அவிஷா நெட்சரன்சி என்ற மாணவியை இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளார். முதலாம் தரத்திலிருந்து ஐந்தாம் தரம் வரை ஆராய்ச்சி கட்டு பிரதேசத்திலே இந்த மாணவி கல்வி கற்றுள்ளார். ஐந்தாம் தர புலமை பரீட்சையிலும் இந்த மாணவி 190 புள்ளிகளை பெற்றுள்ளார். அதன் பின்னர் இந்த மாணவியின் தந்தை கம்பஹா பிரதேசத்திற்கு தொழில் நிமித்தமாக சென்ற நிலையில் அவர்கள் குடும்பத்துடனே அந்த பிரதேசத்திற்கு சென்றுள்ளனர். இவ்வாறு கம்பஹா பிரதேசத்திற்கு சென்று அங்கே கம்பஹா மகா வித்தியாலயத்திலும் இந்த மாணவி இணைக்கப்பட்டுள்ளார். கம்பஹா மகா வித்தியாலயத்தில் ஆறாம் தரத்திலிருந்து எட்டாம் தரம் வரை இந்த மாணவி கல்வி கற்றுள்ளார். இந்த நிலையில் எட்டாம் தரத்தின் ஆரம்பத்திலே தனக்கு 10ஆம் 11ஆம் தர புத்தகங்களை வாங்கி தருமாறு பெற்றோரிடம் கோரியிருந்தார். என்றாலும் ஆரம்பத்தில் பெற்றோர் மறுப்பு தெரிவித்தாலும் பிள்ளையின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த புத்தகங்கள் கொள்வனவு செய்யப்பட்டு இந்த பிள்ளைக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அந்த புத்தகங்களை சிறப்பாக படித்த இந்த மாணவி தான் சாதாரண தர பரீட்சை எழுதப் போவதாக கூறியுள்ளார். இதற்கு பெற்றோர் ஆரம்பத்தில் மறுப்பு தெரிவித்த நிலையில் இந்த பிள்ளை தொடர்ச்சியாக கூறிய நிலையில் பாடசாலையிலும் இது தொடர்பாக வினவி அனுமதியும் கோரியிருந்தனர். என்றாலும் பாடசாலையில் இவ்வாறு அனுமதி வழங்க முடியாது என மறுப்பு தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் பாடசாலையிலிருந்து விலகப் போவதாக அந்த மாணவி கூறியுள்ளார். அதன் பின்னர் குறிப்பிட்ட மாணவி பாடசாலையிலிருந்து விலகியிருந்தார். பாடசாலையிலிருந்து விலகிய குறிப்பிட்ட மாணவியை தனியார் வகுப்புகளில் கலந்து கொள்ளுமாறு பெற்றோர் கோரியிருந்தனர். என்றாலும் 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கொரோனா ஏற்பட்டிருந்த நிலையில் தனியார் வகுப்புகளில் கலந்து கொள்ள முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. அதன் பின்னர் வீட்டிற்கு ஆசிரியரை அழைத்து இந்த மாணவிக்கு மாத்திரம் கற்பதற்கான வாய்ப்புகளை பெற்றோர்கள் ஏற்படுத்தி தருவதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளனர். என்றாலும் குறிப்பிட்ட மாணவி அதற்கும் மறுப்பு தெரிவித்த நிலையில் தானே புத்தகங்களை கற்றுக்கொள்வதாக கூறியுள்ளார். அதன் பின்னர் அந்த மாணவி வீட்டிலிருந்தவாறு தானே புத்தகங்களை கற்றதுடன் இணையமூடாகவும் கற்றுள்ளார். யூடியூப் போன்றவற்றை பயன்படுத்தி தொடர்ச்சியாக கல்வியை கற்ற இந்த மாணவி 8ஆம் தரத்தில் சாதாரண தர பரீட்சை எழுதி 8A சித்திகளையும் பெற்றுள்ளார். அதன் பின்னர் தனது பெற்றோர்களிடம் தான் உயர்கல்வி கற்கப் போவதாகவும் கணித பிரிவிலே கற்கப் போவதாகவும் கூறியுள்ளனர். அதற்கு பெற்றோர்களும் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் அவருக்கு தேவையான புத்தகங்களில் இருந்து அனைத்தும் கொள்வனவு செய்யப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது. வீட்டில் இருந்தவாறு கணித பிரிவில் இந்த மாணவி கல்வி கற்றுள்ளார். இணையம் ஊடாகவும் புத்தகங்கள் ஊடாகவும் தனது தேடுதல் ஊடாகவுமே இந்த கல்வியை தொடர்ந்துள்ளார். அவ்வாறு கல்வி கற்ற நிலையில் 2023ஆம் ஆண்டிற்கான உயர்தர பரீட்சையிலும் தோற்றியிருந்தார். இந்த உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளையும் பெற்றிருந்தார். உயர்தர பரீட்சையில் கணித பிரிவில் தோற்றிய குறிப்பிட்ட மாணவி 3A சித்திகளை பெற்றதுடன் மாவட்டத்திலே 16வது இடத்தையும் பிடித்திருந்தார். 8ஆம் தரம் வரை மாத்திரம் பாடசாலையில் கல்வி கற்ற குறிப்பிட்ட மாணவி வீட்டில் இருந்தவாறே சாதாரண தர பரீட்சைக்கும் கல்வி கற்றதுடன் உயர்தரத்திற்கும் கல்வி கற்று சிறிய வயதிலே உயர்தர பரீட்சையும் எழுதிய நிலையில் இந்த சாதனையை குறிப்பிட்ட மாணவி எட்டியுள்ளார். எனவே ஒரு சிலருக்கு மாத்திரம் அதிகளவு திறன்கள் காணப்படும். அவ்வாறானதொரு திறமையாகவே குறிப்பிட்ட மாணவியும் அதிக மீத்திறன் காரணமாக இந்த சாதனையை புரிந்துள்ளார். என்றாலும் கல்வியில் இருந்த ஆர்வமே இந்த மாணவியை இவ்வாறு உயர்த்தியுள்ளது. முயற்சி செய்தால் எதுவும் சாத்தியமே என்பதற்கு இந்த மாணவி ஒரு உதாரணமாகும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.